அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 435வது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய அப்டேட்ஸ் நம்மளுடைய வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து நமது இந்த காணொலியில் நாம் மேலை நாட்டு சதிகள் அல்லது இஸ்லாத்துக்கு எதிரான சதிகளை நாம் பார்த்து வருகின்றோம். மேலை நாடுகள் என்று சொல்ல வேண்டாம். இப்பொழுது அரபு நாடுகள் செய்வதை பார்க்கும்போது அவை மேலை நாடுகளை மிஞ்சியே இஸ்லாத்துக்கு எதிராக சதியை செய்கின்றன என்பது நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்று சொன்னால் the kingdom, sultanate இவர்களுக்கெல்லாம் இஸ்லாம் என்று சொன்னால் மிகப்பெரிய அலர்ஜியாக இருக்கிறது. இஸ்லாத்தின் பெயரால் முஸ்லிம்களை வைத்து இஸ்லாத்தின் பெயரால் அன்று இஸ்லாம் பரவிய இடங்களில் உள்ள இயற்கை வளங்களை இவர்கள் சுரண்ட வேண்டும், வாழ வேண்டும், வம்சாவளி ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்துக்கே ரெண்டகம் செய்வது இது ஒரு தனி கணக்காக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் அதையும் தனி காணொலிகளில் பார்க்கலாம். இப்பொழுது நேற்று நான் 1453இல் கிலாஃபத் மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டது. உதுமானிய கிலாஃபத் என்ற ஒன்று நிலைநிறுத்தப்பட்டது. அதன் முத்தாய்ப்பாக கான்ஸ்டான்டினோபிள் என்று அறியப்பட்ட இடம் இஸ்தான்புல் என மாறியது. துருக்கியினுடைய தலைநகர்களில் ஒன்றாக இருந்தது. அது பின்னர் அந்த இஸ்தான்புல்லை தலைநகராக கொண்டு இஸ்தான்புல் இஸ்தான்புல் என்று சொல்ல வேண்டியிருப்பது தங்களுக்கு மிகப்பெரிய தோல்வி மனப்பான்மை ஏற்படுத்துகிறது என ஐரோப்பியர்கள் சொல்வதால் அந்த இடம் இஸ்தான்புல்லிலிருந்து அன்காராவுக்கு மாற்றப்பட்டு இப்பொழுது அன்காரா துருக்கியின் தலைநகராக அறியப்படுகிறது. அப்போ கான்ஸ்டான்டினோபிளை பற்றி நெப்போலியன் சொல்லும்போது சொன்னான், இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு மையப்பகுதி, ஒரு தலைநகர் எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உரிய இடம் கான்ஸ்டான்டினோபிள் தான். ஏனென்று சொன்னால் அது உலகின் மத்திய பகுதியாக அமைந்திருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைசி நாட்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், இதோ கிற்களுடைய பூமி வெற்றி கொள்ளப்படுகிறது, இதோ ரோம் வெற்றி கொள்ளப்படுகிறது என்பதை ஹந்தக் போரில் சொன்னார்கள். அப்போ ஹந்தக் போரெல்லாம் முடிஞ்சு இஸ்லாம் நிலைநிறுத்தப்பட்டு இருக்கும்போது மதீனாவின் பள்ளிவாசலில் சிலர் பேசிக்கொண்டு இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலை விட்டு வெளியே வரும்போது அவர்கள் கேட்டார்கள், யார சொல்லலா, கிற்களுடைய பூமி முதலில் வெற்றி கொள்ளப்படுமா அல்லது ரோம் முதலில் வெற்றி கொள்ளப்படுமா என்று கேட்டார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிற்களுடைய இடம்தான் முதலில் வெற்றி கொள்ளப்படும் என்று. அதுதான் கான்ஸ்டான்டினோபிள். அந்த கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி கொள்ளப்பட்டது 1453இல் கிலாஃபத்து நிலைநிறுத்தப்பட்ட நேரத்தில். அப்போ அந்த 1450 இந்த கிற்களுடைய பூமி வெற்றி கொள்ளப்படும் என்பது தெரிந்ததனால் பல முஸ்லீம்கள் கிற்களினுடைய பகுதியை வெற்றி கொள்வதற்கு முயற்சி எடுத்தார்கள். அது ஒரு நீண்ட வரலாறு. இப்பொழுது நமது கோயம்புத்தூரை சேர்ந்த அல்தாஃப் என்பவர் அத்தாட்சிகள் என்று ஒரு 4 வால்யூமில் ஹிஸ்டரி எல்லாத்தையுமே பதிவு செய்திருக்கிறார். அதில் இந்த கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி கொள்ளப்பட்ட வரலாற்றுக்கு போதுமான அளவுக்கு இடங்களை ஒதுக்கி இருப்பதாக தெரிகிறது. அது எல்லா நூல்நிலைகளிலும் கிடைக்கிறது. நீங்கள் அதை படிப்பது மிக சிறந்ததாக இருக்கும். அப்போ கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி கொள்ளப்பட்டதை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. கான்ஸ்டான்டினோபிளை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று இருந்தார்கள். அப்போ உமர் இல்லாத காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்ட ஜெருசலத்தை சிலுவை போர்களில் முதல் சிலுவை போரில் வெற்றி பெற்றார்கள், வெற்றி கொண்டார்கள். அதன் பிறகு ஜெருசலம் அவர்களால் வெற்றி கொள்ளப்பட முடியாத ஒரு இடமாகவே இருந்து வந்தது. கான்ஸ்டான்டினோபிள் வந்து வெற்றி கொள்ளப்பட்டது. ரசூலுல்லாஹ் வாக்கு கொடுத்த 700 ஆண்டுகளுக்கு பிறகு கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி கொள்ளப்பட்டது. அதை இஸ்தான்புல் என்றானது. இன்றும் அதற்கு இஸ்தான்புல் தான் என்று பெயர். இந்த துருக்கியிலேயே பெரிய நகரம் இஸ்தான்புல் தான். நேற்று கூட பெரிய ஊர்வலம் பாலஸ்தீன மக்களுக்கு அதுக்காக ஒன்று திரண்ட மக்கள் இஸ்தான்புல்லில் தான் அதிகமாக திரண்டு இருக்கிறார்கள். பல பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக இஸ்லாமிக் இன்ஸ்டிடியூட், அதாவது இஸ்லாமிய பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம் மலேசியா, துருக்கி, பாகிஸ்தான் போன்ற இடங்களில் மட்டும்தான் இருக்கிறது. அந்த மூன்று இடங்களில் மிக முக்கியமான இடம் இஸ்தான்புல். அப்போ இந்த கிலாஃபத்தை வீழ்த்தாமல் இஸ்தான்புல்லை மீட்க முடியாது என்பது அவர்களுடைய கருத்து. ஆகவே கிலாஃபத்தை வீழ்த்துவதற்கு என்ன செய்வது என்ற திட்டத்தில் இறங்கினார்கள். இதுதான் 1750களில் அவர்கள் போட்ட திட்டம் என்றும், அதை ஜான் நஃபர் என்ற the struggle for world power என்ற நூலில் ஜான் நஃபர் என்பவர் அதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது எப்படியாவது உடைத்தாக வேண்டும் என்று ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்ற முடிவை எடுத்தார்கள். ஆனால் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஏன் செய்ய முடியலைன்னா, ஜவஹர்லால் நேருடைய வார்த்தைகளில் சொன்னால் அறியப்பட்ட உலகத்தின் அரைப்பகுதியை இவர்கள் ஆட்சி செய்து கொண்டு இருந்தார்கள். அப்போ இவ்வளோ விரிந்து பரந்த ஒரு சாம்ராஜ்யத்தை வெற்றி கொள்வது என்பது முடியாத காரியம் என்பதே அனைவருக்கும் மனதில் நிலைத்து நின்ற ஒரு விஷயம். ஆக ஐரோப்பாவில் ஒரு இதற்காக ஒரு மினிஸ்டர் ஆஃப் காலனி என்று ஒன்றை ஏற்படுத்தினார்கள். அந்த காலனி அமைச்சகத்தில் சிலரை கூப்பிட்டு இப்போ நம்ம வந்து கிலாஃபத் என்ற இஸ்லாமிய கான்செப்டை உடைக்கணும், அது இந்த உலகத்தின் மிகப்பெரியதொரு பகுதியை, அதை வந்து அந்த ட்ரெயினோட வார்த்தையில் சொன்னால் it is too precious a land to be in the hands of the Muslims. முஸ்லீம்கள் கைகளில் இருப்பதற்கு இருக்கின்ற மிக விலை உயர்ந்த ஒரு இடம். அதுக்கு இன்டைரக்ட் மீட்டிங் என்னென்னா, இந்த முஸ்லீம்கள் கையில் இவ்வளோ பெரிய இடத்த இருக்கவே விடக்கூடாது ஏங்கிறது. அப்போ இன்டைரக்ட்னா இப்போ ஆங்கிலேயர்களுக்கு அந்த மாணவர்களுக்கு நேரடியாக புரியக்கூடிய வார்த்தை தான் அது. இது வந்து ரொம்ப ப்ரிசைஸுப்பா, இதெல்லாம் இழக்கவே முடியாது, நம்ம இதை எப்படியாவது உடைச்சாக வேணும்னு. அப்போ அந்த ட்ரைனிங் வந்த பிள்ளைகள் கேட்டாலும், இது எப்படிங்க உடைக்க முடியும், உலகத்தில் ஒரு 400-500 வருஷமாக வந்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு 750னா நீங்கள் வந்து 650, 630, 650லேருந்து 750 ஒரு 100 வருஷம் ஆச்சு. அவன் மலைச்சு போய் உட்காந்துட்டு இருப்பான். அவங்க நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. வளர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அதிகமான இடங்களை ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற அளவில் அவர்கள் வளர்ந்து கொண்டு இருக்கவில்லை. கொள்கை ரீதியாக அவர்கள் போகின்ற இடத்தில் எல்லாம் பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் என்னவென்று சொன்னால், இந்த நைட்ஸ் டெம்பிளர்ஸ் என்பவர்கள் இது இந்த ஜெருசலத்தை மீட்கணும்னு வந்தவங்க தான். அவங்க உலகம் முழுவதும் இருந்து ஆட்களை திரட்டி கொண்டு வந்தாங்க. திரட்டும் போது அந்த ஜெருசலத்துக்கு வந்து விடுவது, உலகத்தின் எந்த பகுதியிலிருந்தும் ஜெருசலத்துக்கு வந்து விடுவது அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அழித்து விடும் என்று கிறிஸ்தவ பாதிரிகள் பிரச்சாரம் செய்தார்கள். அதில் வரக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் தாங்கிடுங்க சொல்லிட்டு இன்னொன்று சொன்னாங்க, எல்லாரும் அந்த இடத்துக்கு போயிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு மாதிரி ஜிபிஎஸ்லாம் கிடையாது, இடங்க வழிகேட்டு வழிகேட்டு தான் போகணும். அப்போ அவங்க இந்த வழிகேட்டு வரக்கூடிய இடத்துல எல்லாம் யார் இருக்காங்கன்னா முஸ்லீம் ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா, not all will reach the promised land. முதல்ல ப்ராமிஸ்டு லேண்டு ஜெருசலம்னு சொல்லிட்டான். அதை நம்ம பின்னாடி உள்ள வரலாற்றில் the land without people is for the people without land. நிலம், மக்கள் இல்லாத நிலம். மக்கள் இருக்க தான் செய்தாங்க பாலஸ்தீனில். ஆனால் அவனு என்ன சொன்னான்னா மக்கள் இல்லாத நிலம்னு சொன்னான். மக்கள் இல்லாத நிலம், நிலம் இல்லாத மக்களுக்கு என்ற ஒரு கோஷத்தை வைத்தார்கள். ஆனால் அந்த மக்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்த ப்ராமிஸ்டு லேண்ட், இந்த உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமி அதுதான், அதில் போகிறதுக்கு நீங்கள் நிறைய சிரமப்படணும். But all will not reach there. எல்லாம் யார் அங்கே போய் சேர்றாங்க, கொடுத்து வச்சவங்க தான் போய் சேருவாங்க. அது ஆல் will not reach தேருங்கிறத நீங்கள் இந்த எக்ஸாடஸுங்கிற நாவலில் படிக்கலாம். அவன் வேற ஒரு வகையில் சொல்லுவான், பல இடங்கள்லையும் போன இடத்துல இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் அதை கொடுமைப்படுத்தி விட்டார்கள்னு. இது பொய். இவன் ஜெருசலத்துக்கு போகிறான், அதை கைப்பற்ற போகிறான்னு யாருக்கும் தெரியாது. கூட்டம் கூட்டமாக வாராங்க, கிறிஸ்தவர்கள் வாராங்க, வழி தெரியாமல் தடுமாறுகிறார்கள். அந்த வழி தெரியாமல் தடுமாறுபவர்களை முஸ்லீம்கள் வழிகாட்டுகிறார்கள். இந்த நைட் டெம்ப்ளர்ஸ் வந்து நிறைய பாதிரிகளை வர வைக்கிறான், வச்சு பிரச்சாரங்கள் செய்ய சொல்கிறான். அதில் ஒரு கூட்டம் பாதிரியும் பொதுமக்களுமா வந்து நம்ம கிலாஃபத்து கலீஃபா ஒரு இது கொடுக்குறாரு. இப்படி ஒரு கூட்டம் நைட் டெம்ப்ளேஸ்னு ஒரு கூட்டம் வந்து ஜெருசலத்துக்கு போய் அதை மீட்கிறதுக்கு ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருக்கு, அவர்களை கண்டால் நீங்கள் வழியில் தடுத்து நிறுத்துங்கள் ஒரு பத்துவா கொடுக்குறார். அப்படி ஒரு கூட்டத்தை நிறுத்துறார். நிறுத்தி அவர்களை அழித்து விடலாம் என்று இருக்கின்ற நேரத்தில் அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஒரு 2-3 நாளாக இருக்கு. அவங்க அதை சொல்லாங்க, நாங்கள் இப்படி புறப்பட்டு வந்தோம், எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போச்சு, இடமும் இந்த வழியும் தெரியலைன்னு. இவர் சொல்லிட்டு, இவர் கலீஃபாக்கு இவர் சொல்கிறாரு, உங்கள் உத்தரவு இவர்களை அழித்து விட வேண்டும் என்று. ஆனால் எங்களுக்கு என்ன படுதுன்னா, பரிதாபத்துக்குரியவர்கள் இவர்கள். இவர்கள் இப்போ ஜெருசலத்துக்கு இப்போ சேர்ந்துக்கிடவே மாட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே கையில் இருந்தெல்லாம் தீர்ந்து பட்டினியும் கடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறது என்பது. அதனால் இவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், பராமரிக்கப்பட வேண்டியவர்கள், உணவளிக்கப்பட வேண்டியவர்கள்னு தெரியுது. நான் இப்போ 3 நாளாக சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன், உங்களுடைய மறு உத்தரவு வரும் வரைக்கும்.
அப்போ கலீஃபா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க, நல்லா உபசரிங்க, அவங்களுக்கு ஜெருசலத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்லுங்க, அல் அக்ஸா பள்ளிவாசலுடைய முக்கியத்துவத்தை சொல்லுங்க. இந்த அல் அக்ஸா பள்ளிவாசலை நோக்கித்தான் எல்லோரும் ஈமான் கொண்ட அத்தனை பேரும் தொழுது கொண்டிருந்தார்கள் என்பதை சொல்லுங்கள். இந்த வீண் முயற்சியில் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லுங்கள். ஏகத்துவத்தை பற்றி சொல்லுங்கள்னு சொல்லி விடுவாங்க. அப்போ அவர்களிடத்தை ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்கிறாங்க. பல பாதிரிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இது all will not reach the promised land, எல்லோரும் அந்த ப்ராமிஸ்டு லேண்டுக்கு போய் சேர மாட்டார்கள் என்று சொன்னதில் ஒரு பகுதி என்னன்னா, அந்த இதுக்கு டைரக்ட் மீனிங் நீங்கள் வந்து வழியிலே பட்டினி கடன் செத்து போயிடுவீங்க அல்லது முஸ்லீம் ஆட்சியாளர்கள் உங்களை கொன்னுருவாங்கங்கிறது தான் அன்னைக்கு உள்ள ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ஸ்டில் உள்ள இது. ஆனால் இப்படி நேரர் all have not reached Jerusalem but reached Islam. இஸ்லாத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இஸ்லாத்துக்கு வந்து சேர்ந்து பாதிரிமார்களும் அதில் இருந்தாங்க. வந்தவங்க இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்தால வரக்கூடிய கிறிஸ்தவர்களிடம். அப்போ நைட் டெம்ப்ளர்ஸ் ஒரு பத்வா கொடுக்குறாங்க, இப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பாதிரிகளை கொலை செய்து விடுங்கள் சொல்லி நைட்ஸ் டெம்ப்ளர்ஸில் ஒரு கூட்டம் இவர்களை கொலை செய்வதற்கு வருகிறது. இந்த வரலாறை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.